நந்தி பகவானை வணங்கி அவன் அனுமதி கேட்டு திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. புங்கு பூக்காரோடு வாணிகம் செய்து வங்கு பூக்கால் அன்றி ஆராய்ந்தறிவார் இல்லை. திங்கள் பூக்கால் இருவது இருளது அறிந்திலார் தங்கு பூக்கார் சிலர் தாபதர் தானே. இதன் அர்த்தம் என்னவென்றால், கொங்கு நாட்டில் நடக்கும் வாணிபத்தை பற்றி அங்கு சென்றால்தான் அறிய முடியும். அதுபோல் தபசு நிலையில் இருப்பவர் ஒருவர் ரான இதயத்தில் இருளானது வருவதே இல்லை. அந்த நிலவின் வெளிச்சம் போல தனக்குள் இருக்கும் இறைவனை அவர் உணர்கின்றார். எனவே அவர் இதயத்தில் இருள் என்பதே கிடையாது. இதுவே இந்த பாடலின் அர்த்தமாகும். வாழ்க வளத்துடன். நந்தி பகவானை வணங்கி அவன் அனுமதி கேட்டு திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. புங்கு பூக்காரோடு வாணிகம் செய்.